அன்புடைமை அன்பிற்கும் உண்டாரை குந்தார் ஆர்வல புன்கண்ணீர் பூச தரும். பொருள்: அன்பினை பிறர் அறியாமல் அடைத்து வைக்கும் தாழ்பாளுண்டோ அன்புடையாரைக் கண்டதும் விடும் கண்ணீரே அன்பை வெளிப்படுத்தி விடும். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. பொருள்: அன்பு இல்லாதவர்கள் எல்லா செல்வங்களையும் தமக்கே உரிமையாக வைத்துக் கொள்வார்கள். அன்புடையவர்கள் தம் உடம்பையும் பிறருக்கு தியாகம் செய்வர். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. பொருள்: உயிர்கள் எலும்புடன் கூடிய உடம்போடு பொருந்தியிருப்பது அன்புடன் பொருந்திய வாழ்க்கை வாழ்வதற்கே என்று சான்றோர் கூறுவர். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அஃது ஈனும் நண்பென்னும் நாடார் சிறப்பு. பொருள்: அன்பு ஆர்வமுடைமையை அளிக்கும். அந்த அன்பு நட்பென்னும் அளவற்ற சிறப்பினைத் தரும். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. பொருள்: உலகில் இன்பமறிந்து வாழ்கின்றவர் அறியும் சிறப்பினை அன்புடன் வாழ்ந்த வாழ்வினால் வந்த பயனே என்று சான்றோர் கூறுவர். அறத்திற்கே அன்பு சார் பெண்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. பொருள்: அறியாமையால் உள்ளவர்கள் அறத்திற்குத்தான் அன்பு துணை என்று கூறுவார்கள். அந்த அன்பே பாவத்தை ஒழிப்பதற்கும் துணையாகும். என்பில் அதனை வெயில் போலக் காயுமே அன்பில் அதனை அறம். பொருள்: எலும்பில்லாத பொருட்களை வெயில் வருத்தும். அதுபோல அன்பில்லாத உயிர்களை அறம் துன்புறுத்தும். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளித்தற்று. பொருள்: அன்பு அகத்திலே இல்லாத வாழ்வு பாலை நிலத்தில் பட்டுப்போன மரம் தளிர்த்தது போன்றதாகும். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லவர்க்கு. பொருள்: உடலின் அகத்துறுப்பாகிய அன்பில்லாதவர்களுக்கு புறத்திலே இருக்கும் உறுப்புகளால் பயனில்லை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. பொருள்: அன்புள்ள உடம்பே உயிருள்ள உடம்பாகும். அன்பில்லாத உடம்புகள் எலும்பினை தோலினாலே போர்த்திக் கொண்டிருப்பது போன்ற உடம்பாகும். நன்றி.
அன்புடைமை அன்பிற்கும் உண்டாடி கொண்டார் ஆர்வல புன்கண்ணீர் பூசத் தரும். பொருள்: அன்பினை பிறர் அறியாமல் அடைத்து வைக்கும் தாழ்பாலுண்டோ அன்புடையாரை கண்டதும் விடும் கண்ணீரே அன்பை வெளிப்படுத்தி விடும். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. பொருள்: அன்பில்லாதவர்கள் எல்லா செல்வங்களையும் தமக்கே உரிமையாக வைத்துக் கொள்வார்கள். அன்புடையவர்கள் தம்முடம்பையும் பிறர்க்கு தியாகம் செய்வர். அன்போடு இயைந்த வழக்கென்ப அவ்வுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. பொருள்: உயிர்கள் எலும்புடன் கூடிய உடம்போடு பொருந்தியிருப்பது அன்புடன் பொருந்திய வாழ்க்கை வாழ்வதற்கே என்று சான்றோர் கூறுவர்.
அன்பீனும் ஆர்வமுடைமை அறியினும் நண்பென்னும் நடாச் சிறப்பு. பொருள்: அன்பு ஆர்வமுடைமையை அளிக்கும். அந்த அன்பு நட்பென்னும் அளவற்ற சிறப்பினை தரும். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. பொருள்: உலகில் இன்பமடைந்து வாழ்கின்றவர் அறியும் சிறப்பினை அன்புடன் வாழ்ந்த வாழ்வினால் வந்த பயனே என்று சான்றோர் கூறுவர். அடுத்திருக்க அன்பு சார் பெண்பு அறியார் மடுத்திருக்கும் அஃதே துணை. பொருள்: அறியாமையால் உள்ளவர்கள் அடுத்ததுதான் அன்பு துணை என்று கூறுவார்கள். அந்த அன்பே பாவத்தை ஒழிப்பதற்கும் துணையாகும். என்பில்லது நெய் போல காயுமே அன்பில்லது நெய்யறம். பொருள்: எலும்பில்லாத பொருள்களை வேறுபடுத்தும் அதுபோல அன்பில்லாத உயிர்களை அறம் துன்புறுத்தும். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மலர்ந்தடி தற்று. பொருள்: அன்பு அகத்திலே இல்லாத வாழ்வு பாலை நிலத்தில் பட்டு போன மரம் தளித்தது போன்றதாகும். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. பொருள்: உடலில் அகத்துறுப்பாகிய அன்பில்லாதவர்களுக்கு புறத்திலே இருக்கும் உறுப்புகளால் பயனில்லை. அன்பின் வயது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. பொருள்: அன்புள்ள உடம்பே உயிருள்ள உடம்பாகும். அன்பில்லாத உடம்புகள் எலும்பினை தோலினாலே போர்த்தி கொண்டிருப்பது போன்ற உடம்பாகும். நன்றி.